எல்லாரும் இங்கே சாமி கும்பிட்டுருக்காங்க. பதட்டமாக முத்து ஒடியாறாரு. ஒடியாந்தது மட்டும் இல்லாமல் மீனாவை யாரோ அடிச்சு குளத்தில் தூக்கி போட்டாங்க வாங்கலேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கூப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை என்னாச்சுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான்ப்பா எனக்கு ஒன்றும் புரியல, காணான்னு சொல்லி நீங்கள் தேட சொன்னீங்களா, நான் போய் பார்த்தேன், அங்கே போய் பார்த்தா குளத்துல அடிபட்டு கிடக்குறாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரா அதை அடிச்சாங்களா இல்லை கீழே வலிக்கிட்டு தெரியாமல் விழுந்துட்டாளா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா வலிக்கிட்டு கீழே விழுந்த மாதிரி தெரியல, நல்லா அடிச்சிருக்காங்க, கட்டையிலே அடிச்ச மாதிரி தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கடா மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான்ப்பா நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி விட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு நான் வந்தேன்ப்பா உங்களை கூட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஒடியாறாங்க. எல்லாரும் வாங்க, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போயிருக்காரு. அப்போ முத்துக்கிட்ட ரவி சொல்கிறாரு, கவலைப்படாதடா, ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத, அன்னைக்கு எதுவும் பிரச்சனையும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் கவனிக்கிற ரோகிணி, நமக்கு இது ஏதாவது மாட்டிருப்போமோ, நம்மளுக்கு இது யாராவது பார்த்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. அடுத்த வந்துட்டு மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப அடிபட்டிருக்கு, யார் இப்படி கண்ணு முன்னு தெரியாமல் அடிச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு முத்து, ஏற்கனவே அவள் காலில் அடிபட்டிருந்துங்க சார், அதனால இது வலிக்கிட்டு விழுந்துட்டாங்களா இல்லை அடிபட்டிருக்காங்க சார், இல்லை வந்து யாரோ அடிச்சிருக்காங்களா? இல்லைங்க, இது கீழே விழுந்து அடிபட்ட மாதிரிலாம் இல்லைங்க, இது யாரோ வேணும்னே இன்டென்ஷனாக அடிச்சிருக்காங்க, அது தலையிலேயே அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா முத்து, அப்பா யாராக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்து உடனே பாட்டிமா சொல்கிறாங்க, அந்த ஒருத்தர் கூட மனநலம் குன்றிய மாதிரி இருந்தார்ல, அவர் கூட சொல்லிட்டு இருந்தார்ல, உனக்கு ஆபத்து வரப்போகுது, இந்த வீட்டில் ஊர்லேருந்து கிளம்பி போ கிளம்பி போன்னு சொன்னார்ல, அதுக்கு இதுதான் அர்த்தமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாரு முத்து, மீனா அத்தனை தடவை பயப்பட்டா, ஒரு நாள் ஃபுல்லாக இதுவே யோசிச்சுட்டே இருந்தா, அப்போ கூட வந்துட்டு ஊரை விட்டு கிளம்பி போன்னு சொன்னப்போ நம்ம கிளம்பி போயிருந்துருக்கலாம் நானும் மீனாவோ, இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாரு பாட்டி சொல்கிறாங்க, டேய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, உடம்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும், பயப்படாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரோஹிணி, ஐயோ ஊரில் யாரும் நம்மளை பார்க்காம இருந்திருக்கணும், பக்கத்தில் எதுவும் சிசிடிவி கேமராலாம் எதுவும் இல்லை, அது வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு இங்கெல்லாம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறப்போ சரி ஓகே நம்ம போய் கிருஷியும் பாட்டியும் நம்ம அம்மாவையும் வந்துட்டு ஊருக்கு அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னா மகேஸ்வரி செம்மையாக கோவப்படுறாங்க. என்ன ரோஹிணி நினச்சிட்டு இருக்கிற நீ, உன் வாழ்க்கைக்கு காப்பாற்றிக்கிறக்காக நீ வந்து ஏதோ ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சேன், இந்த விஷயம் மட்டும் எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சதுன்னா அவளை என்னை ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவாரு, இதுதான் கடைசி, இனிமேல் தயவுசெய்து உங்கள் அம்மா கூட்டிகிட்டு அங்கே வராத, நீ என்ன உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறக்காக கொலவே பண்ணுற வரைக்கும் போயிடுவ போல இருக்கு, மீனவை அடிக்காத அடிக்காதன்னு அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னமோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கிற, நீ நாளைக்கு ஏதாவது போலீஸ் கேஸ் அது ஆச்சுன்னா என் லைஃப் என்ன ஆகிறது, உன் வாழ்க்கையை காப்பாற்ற போய் கடைசியில் என் லைஃப் கேள்விக்குறியாயிரும் போல இருக்கு, இனிமேல் உன் சாவகாசமே எனக்கு ஆகவே ஆகாது, இங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நான் நினச்சிட்டு இருந்தா அது கூட இனிமேல் பண்ண உன்னோட சேர்ந்து பண்ணுற ஐடியாவில் எனக்கு கிடையாது, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுறேன், இங்கே பாரு நீ முதல் வேலையாக நாங்கள் கொடுத்த பணத்தை 10 லட்ச ரூபாயை திரும்ப கொடுக்குற வழியை பாரு, மனோஜிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டு நீ போய் இப்படியெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு உன்னை பற்றி தெரிஞ்சது தான், ஆனால் யாருக்கிட்டையும் இதை பற்றியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு உங்கள்கிட்ட பிஸ்னஸ் டீலிங்கோ இல்லை நீ எங்கள் வீட்டுக்கு வரதோ இனிமேல் வேண்டாம், முன்னாடியே வந்து வித்யா சொன்னது கரெக்டு தான், நீ உன் சுயநலத்துக்காக நீ என்ன வேணால் பண்ணுவ போல இருக்குது, நான் கண் கூட பார்த்துட்டேன், எனக்கு ஒரு நிமிஷம் உசுரே போயிருச்சு, அந்த பொண்ணை நீ ஏதாவது பண்ணி கூட்டிகிட்டு போய் ஏதாவது அடைச்சு கூட வச்சிருந்துருக்கலாம். ஆனால் என்ன கட்டை எடுத்து அந்த அடி அடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, நான் என்ன கெஞ்சி கெஞ்சினேன், கொஞ்ச நாள் டைம் கொடு மீனா, நான் அதுக்கப்புறம் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேனே, கேட்டாளாவ என்னை அடிச்சு கீழே தள்ளுனதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவள் கால் ஆல்ரெடி அடிபட்டு இருந்தது, அதனால தான் காலை வாரி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தலையெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் இருந்தது. அதுக்கப்புறம் கட்டையை வச்சு அந்த அடி அடிக்கிறியே, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இல்லை யாராவது பார்த்துருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அதெல்லாம் எதுவும் ஆகாது, அடிபடாத மாதிரி தான் அடிச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் குளத்துல வேறு பிடிச்சி தள்ளி விட்டுருக்குற அந்த பொண்ணை. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக போயிடுச்சு. இனிமேல் உங்கள்கிட்ட நான் பேசவும் கூடாது, உங்கள்கிட்ட சாகசமே வச்சுக்கூடாது. நாளைக்கு ஏதாவது உன்னை பற்றி ரொம்ப தெரிஞ்சு போய் ஏதாவது பிரச்சனை லீக் ஆச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன் கன்ஃபார்மாக. யாராவது மூலமாக லீக் ஆச்சுன்னா நான் தான் அதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ என்னையும் கொல்றதுக்கு கூட தயாராக இருவ. அதனால் இனிமேல் உங்கூட எனக்கு எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம் சாமி, ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து அன்றைக்கே சொன்னார், இந்த ஊருக்கு எதுக்கு வந்த, நீ தப்பு பண்ணிட்ட, நீ இங்கிருந்து இப்போவே கிளம்பு கிளம்புன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு காரணம் இதுதாங்கிறத எனக்கு இப்போ தான் புரியுது. ஐயோ கடவுளே, இனிமேல் உன்னுடைய முகத்திலேயே நீ இருக்கிற ஏரியா பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி துண்டக்கானன் துணியக்கானன்னு சொல்லிட்டு பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி ஓடிடுறாங்க ஊருக்கே. அடுத்தா வந்துட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற கல்யாணி, நீ ஏதோ வந்துட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறக்க அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா அதெல்லாம் சரி, அந்த புள்ள என்னடி பாவம் பண்ணா? சொல்லப்போனால் எனக்கும் கிருஷுக்கும் அடிக்கடி ஏதாவது பிரச்சனை இல்லை ஏதாவதுன்னா முத்துவும் மீனா வந்து உசுரை கொடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நீ கூட சொல்லப்போனால் நிறைய இடத்துல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணல, அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அந்த அடி அடிக்கிற என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, என்ன கிருஷு என்னையும் வந்துட்டு காப்பாற்றுற பேரில் வந்துட்டு நீ ஏதோ பண்ணுறேன்னு நினைக்கிற அப்படின்னு நினச்சா கடைசியில் பார்த்தா உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவ போல இருக்கு, ஏண்டி என் வயிற்றுல தான் நீ பிறந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உன் பங்குக்கு நீ திட்டுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. சீ போது நிறுத்துடி, இங்கே பாரு, சும்மா என்னமோ எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் வாழ்க்கை நல்லபடியெல்லாம் அமையாது. எல்லா பொண்ணுங்களுக்கும் வாழ்க்கை இப்படி தான், ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும், பிடிக்காத மாதிரி அமையும், சிலது எதிர்பார்க்காத விட நல்லதாக அமையும், எதிர்பார்க்க விட கெட்டதாக அமையும். எல்லாத்தையும் பார்த்து அனுசரித்து போகிறவங்க தான் பொம்பளை இந்த நாட்டை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு தப்புன்னு சொல்லலை. ஆனால் அந்த வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறதுக்கு முன்னாடி உன்னுடைய கடந்த வாழ்க்கையை பற்றி நீ சொல்லிட்டு நீ பண்ணியிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து பண்ண தப்புக்கு எல்லாத்தையும் வந்து நல்லவங்க எல்லாத்தையும் தண்டிக்கிறியே, இது ரொம்ப நாள்லாம் நீடிக்காது. என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீ பண்ணதெல்லாம் கரெக்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறியா? உன் புள்ள உன்னை பார்த்து தான் வளர்ந்துட்டு இருக்கிறான், நீ பண்ண தப்பு தான் அவன் நாளைக்கு பண்ணுவான். புரிஞ்சுதா? ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற நீ பண்ணுறதெல்லாம் சுத்தமாக தெரியல கல்யாணி, நான் பையனை கூட்டிக்கிட்டு நான் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எங்கள் வீட்டே அங்கேயே போய் நான் பழைய வீட்லேயே அங்கேயே தங்குறேன், உன்னையும் நான் இனிமேல் உன்னை நம்பி நான் சென்னையில் பக்கமெல்லாம் வரவும் மாட்டேன், நீ என்ன வேணால் பண்ணுவ போல இருக்கு, என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் உசுரை கொடுத்தாவது நான் வந்து கிருஷ்ண காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. என்ன எல்லாரும் போங்க, எல்லாருமே போங்க, எல்லாத்துக்கும் அதுக்கு யாருக்காக பண்ணேன் நான், எனக்காக மட்டுமா பண்ணேன், உன் பையன் உன்னையும் உன் பேரனையும் நல்லபடியாக வச்சுக்கணும்னு தானே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், நீ பண்ணதெல்லாம் போதும், தயவுசெய்து இனிமேல் கல்யாணி நீ வீட்டு வந்து கிருஷ்ண பார்க்க வரேன்னு கூட வந்துடாத, நான் எப்படியாவது அவனை வந்து என் உசுர் இருக்கிற வரைக்கும் நான் பார்த்து காப்பாற்றிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என் பையனை வச்சுட்டு எனக்கே நீ வந்து படம் காமிச்சிட்டு இருக்கிறியா நீ, இங்கே பாரு நான் சொல்கிறத கேட்டு இருக்கிறதுனா இரு, அப்புறம் இல்லைன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்னையும் வந்து அடிச்சு கொன்றுவியே நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என்னம்மா என்னை கொலகாரியாவே ஆக்குற மாதிரி ஒரு மாதிரி பேசுறீங்க, நீயும் சரி அந்த மகேஸ்வரியும் சரி, நான் அப்படியே பண்ணேன், அப்போதைக்கு அந்த பிரச்சனையில தப்பிக்கிறதுக்காக ஏதாவது மீனாவுடைய வாய் அடைக்கணுங்கிறக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் பண்ண சரி, அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒன்று கிடக்கு ஒன்றா இருந்தால் என்ன பண்ணியிருக்க முடியும் சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாரு, என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறக்கா நான் என்ன வேணா பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும்டி, ஆனால் இந்த அளவுக்கு நீ வந்து இவ்வளோ கேவலமாக நீ நடந்துப்பே நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிருஷ்ணன் நம்ம வந்து வீட்டுக்கே போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்துட்டு அடுத்த வந்துட்டு ரோஹிணி இவங்கெல்லாம் போனால் போயிட்டு போகிறாங்க, இப்போதைக்கு இந்த மீனா கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக வந்துட்டு வாயை திறக்க மாட்டா, அது வரைக்கும் அதுக்குள்ளே ஏதாவது நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தா வந்துட்டு இங்கே மனோஜ் சரிம்மா நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்படி இதே கண்டிஷனில் எப்படி நான் ஊருக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறப்ப முத்து சொல்கிறாங்க, நான் மீனா பார்த்து உடம்பு சரியானதுக்கப்புறம் கூப்பிட்டு வரேன், நீங்கள் எல்லாருமே ஊருக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரோஹிணி யோசிக்கிறாங்க, எப்படியும் அவங்க கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டும், நம்ம ஊருக்கு போயிட்டு என்னென்ன பண்ணணும், ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும், மனோஜ் நம்ம கையை விட்டு போகாத மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அடுத்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு செல்வம் வந்து இங்கே வராங்க ஊருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்துவோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க, டேய் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், உங்கள் ஃபேமிலியில் ஒரு பொண்ணு இருந்தாங்கல்ல எல்லோ கலரில் சாரி கட்டிட்டு, அவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என் மனோஜ் இருக்கான்ல அவனுடைய ஒய்ஃப்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய்ஃபா? அவங்க பேர் அவங்களா? ஆமாம் பாலரம்மா. சச்சா இல்லைடா ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி அவங்க பேர் கல்யாணி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணியா? ஆமாண்டா, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆனவங்களை எப்படி எதுக்குடா உங்கள் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, உங்கள் அண்ணாவுக்கு ஏற்கனவே ஏதாவது கல்யாணம் ஆகி டைவர்ஸ்க்கு இது ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்கிறப்போ அப்புறம் எதுக்குடா கல்யாணம் ஆனவங்களை வந்துட்டு உங்கள் அண்ணா கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ வேற யாரையோ பார்த்து சொல்கிறடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா வருஷ கணக்கில் இங்கே இருக்கிறோம் நாங்கள், பிறந்தா பிடிச்சோம் எனக்கு தெரியாதடா, பக்கத்து ஊர் தான்டா, நம்ம ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும், அவங்கள போய் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கல்யாணம் ஆனது மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு பையன் கூட இருக்கான், பேர் கூட கிறிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற கிறிஷா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கப்ல. அப்போ வந்துட்டு ஆமான்னு சொல்லிட்டுக்கப்புறம் இந்த ஃபோனில் எடுத்து காமிக்கிறாங்க. இந்த இவனைவா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்து. ஆமாண்டா இவன் தான்டா கிறிஷ், ஊருக்கு வரப்பெல்லாம் என்கிட்ட எல்லாம் நல்லா விளையாடுவான்டா, எனக்கு சொல்ல போனால் தூரத்து சொந்தம் தான்டா, அப்படி இருக்கிறப்ப எனக்கு எப்படிடா இவங்களை தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முத்து ரொம்பவே ஷாக்காக பார்க்குறாரு.